அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா Allah, இந்த ரம்ஜான் மாதத்தில் நாங்கள் வைத்த நோன்பையும் சரி, நாங்கள் படித்த நமாஸும் சரி, நாங்கள் படித்த குரான்களும் சரி, ஏதாவது தவறு இருந்தால் எங்கள் தவறுகளை மன்னித்து அதற்கான நன்மைகளை எங்களுக்கு தந்துருவாயாக யா Allah. ஆமீன். எல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்களும் சரி, லைக் பண்றவங்களும் சரி, ஷேர் பண்றவங்களும் சரி, சப்ஸ்கிரைப் பண்றவங்களும் சரி, எல்லாம் அவங்க நேரத்தை ஒதுக்கி தீன் சேனலுக்காக தீனுக்காக அவங்க பார்க்குறாங்க யா Allah. அதற்கான நன் நன்மைகளையும் அவர்களுக்கு தந்துருவாயாக யா Allah. ஆமீன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, கடைசி மூன்று நாட்களில் நாம் செய்ய வேண்டிய சிறு அமல்கள் பத்தி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ரமலானின் தொழுகையும் குரான் ஓதுவது மட்டும் இல்லை, தர்மம் செய்வது மிக சிறந்த அமல், நோயாளிகளை விசாரிக்க செல்வது மிக சிறந்த அமல், ஜனாசாக்களை கலந்து கொள்வது மிக சிறந்த அமல், மற்றவர்களுக்கு உதவி செய்வது மிக சிறந்த அமல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அனாதைகளின் விஷயத்தில் யார் முயற்சி எடுக்கிறார்களோ, விதவையின் விஷயத்தில் யார் முயற்சி எடுக்கிறார்களோ, ஜிஹாதுல கலந்து கொள்ளவர்களாக உடைய கூலி, இரவிலே சோர்வடையாமல் தொழுகின்றவர்களுடைய கூலி Allah அவர்களுக்கு தருகிறான். ரெண்டு கூலி கொடுக்கிறான். ஒண்ணு ஜிஹாதுல கலந்து கொள்ளக்கூடியவர்களுடைய கூலியும், இரவிலே சோர்வடையாமல் தொழுகின்றவருடைய கூலியும் Allah அவர்களுக்கு தருகிறான். நம்மால் என்ன அமல்கள் செய்ய முடியுமோ இன்ஷா Allah அந்த அமல்கள் நாம் செய்யலாம். Allah உங்கள் செல்வத்தை பெருக்கினால் நீங்கள் உங்கள் தர்மத்தை பெருக்குங்கள். பொதுவாக நபிமார்கள் நல்லடியார்கள் Allah வின் அன்பை பெற்றவர்கள் எப்படி என்றால், அவர்கள் எப்போதுமே நன்மை என்றால் அதை முந்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். நன்மையை முந்தி Allah வின் அன்பை பெறுவோம். அல்ஹம்துலில்லாஹ்.
Allah நாம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. நாம் அனைவரின் ஹலாலான துவாக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்னு வரும், அதுவும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.